ஓம் நம சிவாய. ஓம் வராகி அன்னையை போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய valarpirai astami திதி. செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமானுக்கு உரியது. கடன் பிரச்சனை தீர்வுக்கு இதை விட ஒரு நல்ல நாள் எதுவுமே இல்லை. அதே சமயம் valarpirai astami திதி இன்னைக்கு வந்திருக்கிறது பைரவருக்கு ரொம்ப உகந்த நாள். இன்னைக்கு மாலை 5:45 மணிக்கு ராமர் அவதரித்த நவமி திதியும் வருது. இன்னைக்கு நம்ம பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு முருகனின் ஆசிர்வாதமும் கிடைக்கும், ராமரின் ஆசிர்வாதமும் கிடைக்கும். இந்த நாளை நிச்சயமாக தவற விடாதீங்க. இன்னைக்கு மாலை உங்கள் வீட்டில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பைரவர் சன்னதியில் விசேஷ பூஜைகள், அபிஷேகங்கள், ஆராதனை எல்லாம் நடக்கும். கட்டாயம் நீங்கள் அதில் கலந்துக்கோங்க. உங்களால் முடிந்த பொருட்களை நீங்கள் பைரவருக்கு வாங்கி கொடுங்க. வெற்றிலை ஒன்று பழுப்பு நிறம் இல்லாமல் கிழிஞ்சு இல்லாமல் ஒரு வெற்றிலை ஒன்று வாங்கிக்கோங்க. ஒரு அரகஜ டப்பா ஒன்று நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கோங்க. அதோட விலை பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் வரும். இப்போது இந்த வெற்றிலையில் அந்த அரகஜா இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து வெற்றிலைக்கு நடுவாக கொஞ்சம் அரகஜாவை பூசிடுங்க. இப்போ பைரவருக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணுவீங்க இல்லையா, வெற்றிலை பாக்கு, பூ, பழம் எல்லாமே எடுத்து நீங்கள் பைரவருக்கு அர்ச்சனை பண்ண போவீங்க. அந்த அர்ச்சனையோட இந்த வெற்றிலையும் அதில் வச்சு நீங்கள் கொடுங்க. வெற்றிலை வந்து வெற்றிக்கு உரிய பொருள் இந்த வெற்றிலை. இது அனுமனுக்கு உரிய பொருள். அது மட்டும் இல்லாமல் ராமருக்கும் உரிய பொருள் வெற்றிலை, முருகப்பெருமானுக்கும் உரிய பொருள் வெற்றிலை. ஏன்னா முருகப்பெருமானுக்கு நம்ம வெற்றிலை தீபம்லாம் ஏற்றுவோம். அதே மாதிரி அனுமனுக்கு வெற்றிலை மாலையெல்லாம் நம்ம கட்டி போடுவோம் இல்லையா. வெற்றிலை வந்து இந்த அனைத்து தெய்வங்களுக்குமே உரிய ஒரு பொருள். இதை வந்து நீங்கள் பைரவர் பாதத்தில் வச்சு எடுத்து எடுத்து கொடுக்க சொல்லுங்கள். அர்ச்சகர் வந்து பைரவருக்கு அர்ச்சனை பண்ணதுக்கப்புறம் அந்த வெற்றிலையை உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. இதில் வந்து நீங்கள் பைரவருக்கு ரொம்ப பிடித்தமானதுன்னு பார்த்தீங்கன்னா அரகஜா. அதை வந்து நீங்கள் வெற்றிலையில் தடவி இருக்கீங்க. இந்த வெற்றிலையில் கையில் வச்சுக்கிட்டு பைரவரை மனசார வணங்கிக்கோங்க. எங்கள் செல்வ வளம் பெருகணும், வருமானம் அதிகரிக்கணும், சீக்கிரம் வாழ்க்கையில் முன்னேறணும், கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை கிடைக்கணும், நீங்கள் மனசார வேண்டிக்கோங்க. இந்த வெற்றிலையை அப்படியே எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் வச்சுடுங்க. உங்களுடைய பண கஷ்டம், எல்லா கஷ்டமும், அனைத்து வித பண தொடர்பான அனைத்து வித கஷ்டங்களுமே நீங்கும்.
இந்த ஒரு வெற்றிலையை நம்ம இந்த நாளில் வைக்கும் பொழுது நம்ம பெட்டியில் நிறைய பணம் சேரும். நம்மளுடைய கடன்கள் தானாகவே அடைபடுங்க.
நீங்கள் வந்து உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்துமே முடிஞ்சிடுங்க.
நமக்கு வருமானம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு பைரவரை நினச்சி இந்த ஒரு விசேஷமான ஒரு வழிபாடு பரிகாரத்தை செய்து பாருங்க.
அந்த அளவுக்கு ஒரு விசேஷமான வழிபாடு தான் இது. இது வந்து வருமானம் நமக்கு அதிகரிச்சிட்டாலே நமக்கு கடன் கொடுக்க நமக்கு செல்வ செழிப்போட நீங்கள் வாழலாம்.
கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில்
இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள். செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்தது. பைரவர் வந்து பைரவருக்கு ashtami, அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீராமநவமி வருது. அதனால் மாலை நேரத்தில் பைரவர் வழிபாடுங்கிறது ரொம்ப விசேஷமானது. அதுவும் வெற்றிலையில் நம்ம இந்த பரிகாரம் செய்யும் பொழுது முழுக்க முழுக்க நம்முடைய கடன் அனைத்துமே நீங்கள் ஒரு ரூபாய் கூட கடன் இல்லாத வாழ்க்கையை நமக்கு கடவுள் கொடுப்பாங்க. முழு நம்பிக்கையோடு இதை நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த பைரவர் நிச்சயம் உங்களுக்கு கை கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, இந்த வழிபாடு உங்களுக்கு நிச்சயம் உதவும். இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு செய்து பாருங்க. நிச்சயம் கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய பரிகாரம் இது.
இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வராகி அன்னையின் அருள் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு, ஆரோக்கியம், மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.